பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. மாஷா அல்லாஹ். ரஹ்மானியா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சாலிஹா, அஸ்மா, ஹாதியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எப்படி இருக்கீங்க? அலீம் ஹபீப், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்கள்ல அஸ்ஸலாம், அமைதி அளிப்பவன் அப்படிங்கிற பெயரை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம படிக்க போகிறோம். அல்லாஹ்வுடைய இந்த பெயர் இது கேட்கும் போதே நம்முடைய மனசுல ஒரு நிம்மதி, அமைதிக்கு உருவாகும். ஏன்ட்டா அல்லாஹு தஆலாவுடைய பண்பு, அவன் நமக்கு அமைதி அளிக்கக்கூடிய அவனுடைய பெயரை சொல்லி நம்ம துஆ செய்யும் போது, அந்த பெயரை நம்ம சொல்லும் போது கூட அந்த ஈமான் நமக்கு உண்மையாக இருக்கு அப்படின்னா உடனே அதனுடைய தாக்கம் நம்முடைய ஈமான்ல அதனுடைய எஃபெக்ட் தெரியும். அப்படி ஒரு பெயர் தான் அஸ்ஸலாம், அமைதி அளிக்கக்கூடியவன் அப்படிங்கிற இந்த பெயர். நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா எழுதுறாங்க, குர்ஆனின் ஒரே ஒரு வசனத்தில் மட்டுமே இப்பெயர் இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அல்லாஹ் தஆலா தன்னை அஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். எத்தனையோ பெயர்கள் பல இடங்கள்ல வந்திருந்தாலும் இந்த பெயர் ஒரு இடத்துல மட்டும்தான் வந்திருக்குது. அல்லாஹ் கூறுகிறான், ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹ் அவன்தான் அல்லாஹ், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் எவனும் இல்லை. ஹுவல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல் மலிக், அவன்தான் அல் மலிக், பேரரசன், மிகப்பெரிய ராஜா. அல் குத்தூஸ், மிகவும் தூய்மையானவன். அஸ்ஸலாம், சாந்தி உடையவன், அமைதி அளிப்பவன். அல் முஃமின், அதுவும் அதே கருத்தை தரக்கூடியதுதான், அமைதி அளிக்கக்கூடியவன். அல் முஹைமின், கண்காணிப்பவன். அல் அசீஜ், அனைவரையும் மிகைத்தவன். அல் ஜப்பார், அடக்கி ஆள்பவன். அல் முத்தகப்பீர், மகத்துவமிக்கவன். சுபஹானல்லாஹ், அவன்தான் அல்லாஹ், மிகவும் தூய்மையானவன், அனைத்தையும் விட்டு, எல்லா கலங்கத்தை விட்டு. அம்மா யுஷ்ரிகூன், இந்த மக்கள் வைக்கக்கூடிய ஷிர்கான காரியங்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் மிகவும் தூய்மையானவன். இந்த ஆயத் 59வது சூறாவுடைய 23வது ஆயத். இந்த ஒரு ஆயத்துல மட்டும்தான் அல்லாஹ் தஆலா அவனுடைய மற்ற பெயர்களை சொல்லும் போது ஹுவல் மலிகுல் குத்தூசுஸ் சலாம், அங்கு அஸ்ஸலாம்ங்கிற பெயரை அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லியிருக்கிறான். எல்லா விதமான குறைபாடுகளை விட்டும் அவன் பாதுகாவல் பெற்றவன். அல்லாஹுடைய பண்புகள்ல, அவனுடைய பண்புகள்ல எதிலும் குறையே இல்லை. அதை விட்டெல்லாம் அவன் பாதுகாப்பாக இருக்கிறான். ஏன்னா அவன் தான் அல்லாஹ்.
அந்த குறைகள் எதுவும் அவனை தாக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் இருக்கக்கூடிய மற்ற படைப்புகள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த குறையுமே அவனிடம் இல்லை. அவனது பண்புகளில் செயல்களில் பரிபூர்ணமானவன், அதாவது முழுமையான பெர்ஃபெக்ஷன் அல்லாஹ்வோட இருக்கு. அல்லாஹ்வுடைய பண்புகள், அதாவது என்னென்ன தன்மைகளை நம்ம சிஃபாத் அதெல்லாம் படிக்கிறோமோ, அல்லாஹ்வுடைய பெயர்களில் என்னென்ன அவனுடைய பண்பு, இன்னென்ன பண்புலாம் அவனுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோமோ, அதே மாதிரி அல்லாஹ் செய்யக்கூடிய செயல்கள், இன்னைக்கு அல்லாஹ் தாலா படைச்சது, வளர்க்கிறது, ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் செய்கிறான் இல்லையா செயல்கள், அந்த அனைத்திலும் அவன் பரிபூர்ணமானவன். எல்லா வகையிலும் அவன் குறைகளின்றி தூய்மையானவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பண்புகள்ல அவன் மிக தூய்மையானவன். எப்படின்னா எந்த குறையுமே அவனிடம் இல்லை, இணையோ துணையோ இல்லாதவன். அல்லாஹ்வுக்கு சமமா யாரும் இல்லை, துணையும் இல்லை. அல்லாஹ்வுக்கு கூட்டு பங்கு, அதாவது அல்லாஹ்வுக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் இருக்கணும். அவன் எப்பவுமே ஒரு 2 பேரோட இருப்பான், 5 பேரோட இருப்பான், 10 பேரோட இருப்பான், அவங்களோட சேர்ந்து தான் அவன் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலையே அவனுக்கு இல்லை. அவன் தனித்தவன். அல் அஹத் அல் வாஹித், ஏற்கனவே படித்தோம் இல்லையா? அவன் ஒருவன் தான், தனித்தவன் தான். அவன் தனக்கு பிள்ளைகளையும் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. அல்லாஹ் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாருமே தேவையில்லைன்னா எந்த அளவுக்குன்னா அவனுக்குன்னு சந்ததி எதுவும் தேவையில்லை, அவனுக்கு பிள்ளைகள் தேவையில்லை. அவன் எப்போதும் இருக்கக்கூடியவன், எப்போதும் இருந்தவன். அல் அவ்வல் அவன்தான் முதலாவவன், அல் ஆஹிர் அவன்தான் கடைசியானவன். அப்படிப்பட்டவன் அல்லாஹ். ஆகவே அவனுக்கு பிள்ளைகள் யாரும் தேவையில்லை. ஏன்னா இந்த பிள்ளைகள்ங்கிறவங்க யாருக்கு தேவை? சந்ததி யாருக்கு தேவை? இறக்கக்கூடியவங்களுக்கு தான் தேவை. இப்போ நாமெல்லாம் இறந்து போகிறவங்க இல்லையா? ஆகவே நமக்கு பிள்ளைகள் தேவைப்படும். இப்போ நம்முடைய தாய் தந்தை, அவங்களுடைய தாய் தந்தை, தாத்தா பாட்டி, அவங்களுடைய தாத்தா பாட்டி, இப்படி பார்த்தா இப்போ நம்முடைய தாய் தந்தையுடைய தாத்தா பாட்டி அல்லது அவங்களுக்கு முன்னாடி உள்ள தாத்தா பாட்டி இறந்துருப்பாங்க. ஆனால் அவங்க இறந்துட்டாலும் அவங்களுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அடுத்த அவங்களுடைய பிள்ளைகள், இப்போ அடுத்து அதே மாதிரி நாம் அவங்களுடைய வம்சத்தில் அவங்களுடைய பரம்பரையில் வந்திருக்கிறோம். இப்போ நாமும் வயசு பெருசாக பெருசாக நாமளும் ஒரு நாள் ஃபாதர் மதராக தாத்தா பாட்டியாக மாறிடுவோம். அதே மாதிரி அல்லாஹ் நாடும்போது நமக்கு மரணம் வந்துடும். அப்போது அடுத்து நம் மூலமாக யாரை அல்லாஹ் இந்த உலகத்தில் படைச்சிருக்கிறானோ அவங்க உயிரோடு இருப்பாங்க. அவங்களுக்கும் அல்லாஹ்ல ஒரு நாள் மரணத்தை வச்சிருப்பான். அப்போ இந்த மாதிரி பிள்ளைகள்ங்கிற யாருக்கு தேவைப்படுதுன்னா இந்த உலகத்தில் ஹெல்ப்புக்கு, வசதிகளுக்கு, இதுக்கெல்லாம் தேவைதான். ஒரு ஃபேமிலின்னு தேவைன்னா தான் பிள்ளைகள் இருக்கணும். ஃபேமிலினா பிள்ளைகள் தேவைப்படுது இல்லையா? இந்த மாதிரியான அதிலும் அல்லாஹ் தன் நாடுவோருக்கு பிள்ளைகளும் இல்லாமல் ஆக்குறான். அது அல்லாஹ்வுடைய முடிவு. அல்லாஹ் ஏதோ ஒரு நன்மை அதில் வச்சிருப்பான் அவங்களுக்கு. அப்போ ஆனால் இந்த விஷயம் எல்லாம் நமக்கு தான், மனிதர்களுக்கு, மற்ற படைப்புகள் அல்லாஹ் படைச்சிருக்கிற எவ்வளோ உயிர்கள் இருக்கு இல்லையா, அதுகளுக்கு தான் இந்த மாதிரி எல்லா உயிர்களையும் அல்லாஹ் தஆலா அந்த உயிர்கள் அது இனம் பெருக்கம் செய்யணும், அதாவது நிறைய அதோட இனம் வளரணும், அதிகமாகணும் அப்படின்னா பிள்ளைகளை அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ அந்த ஒவ்வொரு அது ஒரு நாயாக இருக்கட்டும், ஒரு பூனையாக இருக்கட்டும், ஒரு கொசுவாக இருக்கட்டும், ஒரு யானையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கும் ஃபேமிலி உருவாகுது. இந்த மாதிரி ஃபேமிலி செட்டப்புங்கிற தேவை உள்ளவங்களுக்கு தான், அப்படி ஃபேமிலியோடு தான் வாழ முடியுங்கிறவங்களுக்கு தான் பிள்ளைகள் தேவை, ஜோடி தேவை, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி லைஃப்லாம் தேவை. ஆனால் அல்லாஹ்வுக்கு அது எதுவுமே தேவையில்லை. அல்லாஹ் அவன் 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 இதையெல்லாம் விட்டு தூய்மையானவன், இதெல்லாம் விட்டு ரொம்ப பரிசுத்தமானவன். இதில் வரக்கூடிய எல்லா குறைகளை விட்டும் அல்லாஹ் தாலா பாதுகாவலாக இருக்கிறான். இது எல்லா பண்புகளையும் உள்ளடக்கிய பெயராகும். அஸ்ஸலாமுங்கிற அல்லாஹ்வுடைய இந்த பெயர், இந்த பண்பு, இந்த குணம் இருக்குது அல்லாஹ்வுடைய அஸ்ஸலாம்ங்கிறது, இது எல்லா பண்புகளையும் இது உள்ளடக்குது. அதாவது இந்த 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 பண்புக்குள்ள எல்லா பண்பும் வந்துடும். ஆமா, எல்லா விதமான குறைபாடுகளை விட்டும் தூய்மைப்படுத்தும் பெயராகும். என்ன மாதிரியான குறைபாடுகளை அல்லாஹ்வுக்கு மக்கள் சூட்டுறாங்களோ, பொய்ய சொல்றாங்களோ, கற்பனை பண்றாங்களோ, அதையெல்லாம் விட்டு அல்லாஹ்வை தூய்மையா சொல்லக்கூடிய ஒரு பெயர் தான் என்னவா? அஸ்ஸலாம்ங்கிற பெயர். இது குறித்து இமாம் இப்னுல் கையீம் ரஹிமஹுல்லா, இவங்க ஒரு பெரிய இமாம், கல்வியாளர், இமாம் இப்னு தைமியாங்கிற மிகப்பெரிய அறிஞருடைய மாணவர் இவங்க. இவங்க நூற்றுக்கணக்கான புத்தகம் எழுதியிருக்காங்க. இமாம் இப்னுல் கையீம் விரிவாக எழுதியுள்ளார். இந்த பெயரை பற்றி அவங்க ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்காங்களாம். இறுதியில் பின்வரும் வாசகத்தோடு நிறைவு செய்துள்ளார். சரி, அப்படி இமாம் இப்னுல் கையீம் என்ன எழுதியிருக்கிறாங்களோ அஸ்ஸலாம்ங்கிற அல்லாஹ்வுடைய பெயரை பற்றி அதை எழுதிட்டு வந்து கடைசியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெயர் எல்லா விதமான குறைபாடுடைய பண்புகளை விட்டும் அல்லாஹ்வை எவ்வாறு தூய்மைப்படுத்துகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். அவங்க சொல்றாங்க, அஸ்ஸலாமுங்கிற இந்த பெயர் அல்லாஹ்வுக்கு மக்கள் என்னென்ன குறைபாடுகளை, கற்பனைகளை, பொய்களை எல்லாம் சொல்லி என்னென்ன களங்கத்தை ஏற்படுத்துறாங்களோ, அல்லாஹ்வை பத்தி இட்டு கட்டுறாங்களோ, அந்த அத்தனை விதமான பண்புகள் இருக்குதுல்ல அல்லாஹ்வுக்கு. இப்ப பிள்ளைகள் உண்டுன்னு சொல்றது அல்லாஹ்வுக்கு பண்புல என்ன பண்பு சொல்றாங்க? அல்லாஹ் பிள்ளை பெற்றெடுக்கக்கூடியவன், அல்லாஹ் அவனுக்கு மகன்கிற தேவை உண்டுன்னு சொல்றாங்க. சரியா? பிள்ளைகள் தேவைன்னு அல்லாஹ்வுக்கு உண்டுன்னு மக்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி பொய்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு என்ன பண்பு இருக்கிறதா பொய்ய சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ வந்து படுக்கிறான், தூங்குறான்லாம் கடவுளை பத்தி கற்பனை பண்றவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் அதை விட்டு தூய்மை, அவன் படுக்கிறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. அல்லாஹ்வுக்கு இந்த மாதிரி குறைபாடு இல்லவே இல்லை. இன்னைக்கு உலகத்துல கடவுளுங்கிற பேர்ல என்னென்ன பொய்களை சொல்லி கடவுளுக்கு உண்டுன்னு நம்புறாங்களோ, ஈவன் கடவுளுக்கு கணவன் மனைவி, அதாவது மனைவி உண்டுன்னுலாம் நம்புறவங்க இருக்கிறாங்க. அப்ப இது அல்லாஹ்வுக்கு பண்பு, இந்த மாதிரி ஒரு பண்பு, மனைவின்னு ஒரு ஜோடி தனக்கு தேவைங்கிற பண்பு உள்ளவனா இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அதை விட்டு தூய்மையானவன், பிள்ளைகளை விட்டு தூய்மையானவன், தூங்குவதை விட்டு தூய்மையானவன். அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லியிருக்கானே ஒரு ஆயத்துல, நாம ரொம்ப மகத்தான ஒரு ஆயத்துல அல்லாஹு தாலா அவன் தூங்காதவன்கிறத சொல்லியிருக்கிறான். எப்படி? அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌம். அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு எவனும் இல்லை, அவன் எப்போதும் உயிர் உள்ளவன், தன்னைத்தானே நிலையாக்கி கொண்டவன் அவனை சிறு தூக்கமும் பீடிக்காது. அதாவது அல்லாஹ்வை வந்து சின்ன தூக்கம் கூட பிடிக்காதான். அவன் ஆழ்ந்த நித்திரையும் செய்ய மாட்டான். அதாவது நல்ல ஆழமான தூக்கமும் தூங்க மாட்டான். அப்போ என்ன, அல்லாஹ்வுக்கு சின்ன குட்டி தூக்கமும் இல்லை. அப்போ இன்னைக்கு மக்கள் அல்லாவும் தூங்குவான்ங்கிற மாதிரி கடவுள் தூங்குவான்னு நம்புறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இது பதிலடி, அது ஒரு பொய் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்தில் தெரிஞ்சுக்கும். அந்த மாதிரி என்னென்ன பொய்களை, குறைகளை எல்லாம், பலவீனங்களை, வீக்னஸ் எல்லாத்தையும் அல்லாஹ் மேல பொய்ய சொல்றாங்களோ அந்த எல்லாத்தையும் விட்டும், அந்த மாதிரி பண்புகள் எல்லாத்தையும் விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன் அப்படிங்கிறத இந்த பெயர் வந்து அல்லாஹ்வை எப்படி தூய்மைப்படுத்துகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த பெயர் மனனம் செய்து வைத்துள்ள பலர் இதன் விளக்கங்களை ரகசியங்களையும் அறிவதில்லை. நிறைய பேர் அல்லாஹ்வுடைய இந்த பெயரை ஞாபகத்தில் வச்சிருக்கிறவங்க அல்லாஹ் அஸ்ஸலாமுன்னு பேரை, அவனுடைய இந்த பேரை அவன் அமைதி அளிக்கக்கூடியவன், சாந்தியானவன் அப்படின்னு நம்பினாலும், அதாவது இதை தெரிஞ்சு வச்சிருந்தாலும், ஆனா இதுல இருக்கிற விளக்கங்கள், எக்ஸ்பிளனேஷனை தெரியாம இருக்கிறாங்க. இதுல இருக்கிற சீக்ரெட்ஸ், இதுல வந்து அல்லாஹ்வுடைய பண்பா சொல்லப்பட்டிருக்கிற ஆழமான நல்ல கருத்துக்கள் என்னங்கிறத விளங்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய இமாம் இப்னுல் கையீம் ரஹிமஹுல்லாஹி தஆலா முடிக்கிறாங்க. அப்போ இதோட இந்த பாடத்தை நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் முடிக்கிறாங்க. அப்போ இந்த பெயருடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, இந்த பெயரை நாம் சொல்லி அல்லாஹ்வோட துஆ செய்யும் போது அல்லாஹ்வை எவ்வளோ அழகா புகழ்றோம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்துல என்னென்ன பொய்களை சொல்லுவாங்களோ, கற்பனைகளை சொல்லுவாங்களோ, குறைகளை சொல்லுவாங்களோ, அந்த அத்தனையை விட்டு அல்லாஹ் தூய்மையானவன்ட்டு நம்ம சொல்றோம். அதனால அல்லாஹ் அமைதி அளிப்பவன் அப்படிங்கிற அர்த்தம் மட்டும் அதுல வராது. இன்னும் எவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்குன்னா, அல்லாஹ் எல்லா குறைபாடுகளை விட்டு தூய்மையானவன் அர்த்தம் இருக்குது அதுல. ஆமா, அதனால தான் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெயரை துஆவுல சொல்லுவாங்க. இந்த பெயரை எந்த நேரத்துல முக்கியமா துஆல சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம், ஞாபகம் வருதா? அந்த துஆ நிறைய பேருக்கு தெரியும். அது ஒரு முக்கியமான நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய நபி அல்லாஹு அஸ்ஸலாமுன்னு குறிப்பிட்டு துஆ செய்வாங்க. அந்த துஆவை நாமளும் நிறைய பேர் ஓதுவோம். யாருக்கு அது ஞாபகம் வருது சொல்லுங்க பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வரக்கா, அபு முஆவியா, தியா, ராஜபாளையம், முஹம்மது ஷரீப், முஹம்மது சுஃபியான், உம்மு ஹப்சா, முஹம்மது சுலைமான், எப்படி இருக்கீங்க? சுஹைரா, இஹ்திஃபா, சஃபியா, சமீஹா, ஹர்மான் மாம், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. ஆதம், ரிஷாத், ஆசிம், ரிஃபா, தாஜ், அனசியா, ஜுஹைனா, ஜாகியா, ஜஃப்னா, ஜாசியா, சாலிஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அனஸ், ஆஃபியா, உம்மு அனஸ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. மாஷா அல்லாஹ். யாருக்கு ஞாபகம் வருது? அல்லாஹ்வை அஸ்ஸலாம்னு குறிப்பிட்டு துவா செய்யற ஒரு நேரம், அது ஒரு திக்ரு செய்கிற நேரமும் கூட. அந்த திக்ரை நம்ம மறக்காம சொல்லுவோம். அத்தஹியாத், ஓகே. அப்புறம் வேற அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுல இருக்கா? இல்லை. அல்லாஹ்வே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆல இப்படி அஸ்ஸலாமுன்னு வர்றதுனால இல்லை. ஏன்னுட்டா இங்க அஸ்ஸலாமு அலைக்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய நபி மேலதான் நம்ம சலாம் சொல்றோம். அல்லாஹ்வுக்கு மேல சலாம் சொல்றது நமக்கு மார்க்கத்துல இல்லை, அது தடுக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுக்கு அஸ்ஸலாமு அலைக்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை நோக்கி சலாம் சொல்றது மார்க்கத்துல இல்லை நமக்கு. புரியுதா? ஏன்னு கேட்டா அல்லாஹ்வே அஸ்ஸலாம் தான், அவனுக்கு சலாம் சொல்றது இல்லை. நாம வந்து அல்லாஹ்வுக்கு சலாம் சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வை புகழ்வோம், அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் சொல்லுவோம். ஆனா அல்லாஹ்வை நோக்கி எப்படி வந்து இந்த அத்தஹியாத்துல அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நபி அவர்களே, யார? நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நம்ம துவா செய்யும்போது அந்த அத்தஹியாத்துல என்ன சொல்றோம்னா, அஸ்ஸலாமு அலைக்க, அல்லாஹ்வின் நபியே உங்கள் மீது சலாம் உண்டாவதாகன்னு சொல்றோம். இந்த மாதிரி உன் மீது சலாம் உண்டாவதாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. அது புரியுதா? வெரி குட் சொல்லிட்டாங்க. என்னன்னா ஆஃப்டர் சலா துஆ, தொழுது முடிச்ச பிறகு நாம ஒரு துவா செய்வோம், சரியா? அதுல வந்து இப்ப அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 தடவை சொல்றது, அல்லாஹ் அக்பர் சொல்றது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது, இல்லை சொன்ன பிறகு ஒரு துஆ இருக்குது. என்ன? அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். புரியுதா? இது சொல்லுவோமா இல்லையா? இந்த துஆ ஹிஸ்னு முஸ்லிம் புத்தகத்துல இருக்கு, படிச்சுக்கங்க தெரியாதவங்க. அல்லாஹும்ம, அல்லாஹ்வே, யா அல்லாஹ், அன்த ஸலாம், நீதான் அஸ்ஸலாம். வந்துருச்சா? இதுல அல்லாஹ்வை நோக்கி நம்ம என்ன சொல்றோம்? அல்லாஹும்ம அன்த ஸலாம், நீதான் சலாம்னு சொல்றோம். வ மின்க ஸலாம், உன்னிடமிருந்து தான் எங்களுக்கு சலாம் கிடைக்கும்னு சொல்றோம். வ மின்க ஸலாம் தபாரக்த, அல்லாஹ் உனக்கு பரக்கத்துகள் நிறைந்தவன் நீ, நீ வந்து அருள்வளம் மிக்கவன். தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம், சங்கை மிக்கவனான வலிமையானவனான அல்லாஹுவே, மிகவும் கண்ணியமானவனாக பெரிய கொடை வள்ளலான அல்லாஹுவே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹோட இங்க நம்ம இந்த துவா செய்யறோம் இல்லையா, இது ஒரு திக்ரு. இந்த திக்ரு துவா ரெண்டுமே தான் இது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹுவ அல்லாஹும்ம அன்த சலாம்னு சொல்றோம்ல, அப்போ இந்த நேம அல் அஸ்மால் ஹுஸ்னால உள்ள இந்த அஸ்ஸலாம்ங்கிற பெயரை அல்லாஹ்வை நோக்கி சொல்றோம். அல்லாஹும்ம அன்த சலாம் வ மின்க சலாம், உன்னிடம் இருந்துதான் சலாம் வருகிறது அப்படி. அப்ப சலாம் அல்லாஹ்விடம் இருந்து தான் வர்றதுனால நாம அல்லாஹ்வுக்கு சலாம் உண்டாகட்டும் சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய நபி தடை செய்தாங்க, சரியா? அதனால இந்த துவா செய்யறோம் நாம, அல்லாஹ்விடம் தான் சலாம் வருதுன்னு சொல்லுவோம். ஆனா அல்லாஹ்வே நீதான் சலாம் தான் சொல்லுவோம், உன் மீது சலாம் உண்டாவதாகன்னு சொல்ல மாட்டோம்.
புரியுதா? அப்போ இந்த துஆவுல நாம அல்லாஹ் அஸ்ஸலாமுன்னு சொல்றோம். அதனால தான் நல்லா தெரிஞ்சுங்க, எப்பவுமே நாம ஓதக்கூடிய துஆக்கள் இருக்குல்ல, அந்த துஆக்குடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓதுறது மட்டும் இல்லை, அதை மனப்பாடம் செய்யறது மட்டும் இல்லை, அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். இதுக்கு என்ன அர்த்தம், அல்லாஹும்மனா என்ன, அந்த சலாம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது நம்ம தெரிஞ்சு படிச்சிருந்தோம் அப்படின்னா நல்லா ஞாபகத்தில் நிற்கும். அப்போ ஓதும் முதல்ல நமக்கு அல்லாஹுய அஸ்ஸலாம்னு சொல்கிறோம், அல்லாஹும்ம அந்த சலாம்னு சொல்கிறோம், ஓ மின்க சலாம், உன்னிடந்து தான் சலாமுன்னு நம்ம அல்லாஹ்வோட துவா கேட்குறோம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்குவோமா இல்லையா? அப்போ இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த துவாக்கள் ஞாபகத்தில் அவங்களுக்கு அர்த்தம் தெரியாதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்போது அல்லாஹ்வுடைய இந்த பெயரை நாம் நம்முடைய லைஃப்பில் தொழுகைக்கு பின்னாடி எப்பவுமே ஞாபகப்படுத்திக்கலாம். எப்படி அல்லாஹும்ம அந்த சலாம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். துவா கேட்கும் போது நமக்கு ஒரு அமைதி, நிம்மதி தேவை, நமக்கு ஏதோ சில குறைபாடுகள் நீங்கணும் அப்படின்னா யா சலாம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஒரு ஆறுதல் வேணுமா, யா சலாம் எனக்கு ஆறுதல் அளிப்பாயாக, யா சலாம் என் கஷ்டத்தை நீக்குவாயாக, எனக்கு அமைதி அளிப்பாயாக. ஒரு டென்ஷன் வந்தா யா சலாம் என்னை காப்பாற்றுவாயாக, டென்ஷன் இருக்குன்னு யா சலாம் அல்லாஹ்வோட துவா கேட்கலாம். இப்படி என்னென்ன நமக்கு தேவையோ அந்த நேரத்தில் அல்லாஹ்வோட என்ன பண்பு அங்கே நம்ம ஞாபகப்படுத்தணுமோ அதுக்கு பொருத்தமாக ஞாபகப்படுத்தி துவா கேட்கணும். சரியா? நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னா யா தவ்வாப், யா கஃபார், யா கஃபூர், மன்னிக்கக்கூடியவனே, பிழைகளை பொறுக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட துவா கேட்கணும். அப்போ அது எல்லாமே நம்ம இதில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ குர்ஆன்ல ஒரே ஒரு ஆயத்தில் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய இந்த பெயர் வந்திருக்குதுன்னு. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நாம 53வது பெயரை படிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளை நாம 2 பெயர்கள் படிக்கிறோம். சரியா? அல் குத்தூஸ், அஸ்-சுப்பூஹ், இந்த 2 பேரை இன்ஷா அல்லாஹ் படிப்போம். அல் குத்தூஸ், அஸ்-சுப்பூஹ் அப்படின்னாவே ரெண்டுத்துக்கும் மிகவும் தூய்மையானவன் தான் அர்த்தம். மிகவும் தூய்மையானவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுடைய இந்த 2 பேர் 54, 55, இந்த ரெண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ் நாடினா நாளைக்கு நம்ம படிப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அப்புறம் கடைசி யார் வந்தவங்க? ஓகே ஓகே, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானா. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.